அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகை. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து, புரட்டாசி பத்து செப்டம்பர் இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி இன்று காலை ஒன்பதரை மணி அளவு வரை. அதன் பிறகு பஞ்சமி திதி. விசாக நட்சத்திரம், விஷ்கம்பம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கான விசேஷம் இன்று வந்து பஞ்சமி திதின்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமான ஒன்று. திதிகள் அப்படின்னு பார்க்கும்போது பிரதமையிலிருந்து சதுர்த்தசி வரைக்கும் பதினான்கு திதிகள் நிலையாக இருக்கும். சதுர்த்தசிக்கு அப்புறம் வளர்பிறையில் பௌர்ணமி வரும், தேய்பிறையில் அமாவாசை வரும். அப்படியாக பதினான்கு அமாவாசை பௌர்ணமி சேர்த்தா பதினாறு திதிகள், மொத்தம் சேர்த்தா முப்பது திதி, பதினைந்து பதினைந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு மாதம் முடியறதுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் பஞ்சமி திதி வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த பஞ்சமி திதியினுடைய மகத்துவத்தை தெரிந்து கொண்டு அந்த நாளில் தொடர்ச்சியாக வழிபாடு, விரதம், பூஜைகள், குறிப்பாக வந்து அன்றைக்கு தர்ம காரியங்களில் ஈடுபடுவது, தர்மம் செய்யறது, தானம் கொடுக்கறது, இதை வந்து கடைபிடித்து கொண்டு வந்தால் மிகச்சிறந்த உன்னதமான நிலையை அடையலாம். இது ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பஞ்சமிக்கும் பொருந்தும். அதில் வளர்பிறை பஞ்சமிக்கு விசேஷமாக பலன் தரக்கூடிய அம்சமானது இருக்கிறது. தேய்பிறை பஞ்சமியில் பிரச்சனை தீர்க்கக்கூடிய யோகம் இருக்கும். இது வந்து நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமியாக இருக்கிறதுனால இன்னமும் கூட ரொம்ப விசேஷமான ஒன்றாக இருக்கும். அந்த பஞ்சமி இந்த நவராத்திரியில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்து இருக்கிறதுனால இன்னமும் கூட ஒரு மடங்கு அதில் சிறப்பு இருக்கிறது. பஞ்சமி திதி அப்படின்னு சொல்லும்போது இதில் குறிப்பிட்ட காலங்களில் பஞ்சமி வரும்போது அது ஒரு விரத நாளாக கூட இருக்கும். உதாரணமாக வந்து ஆஷாட பஞ்சமி, வசந்த பஞ்சமின்னு சொல்லுவோம். கருட பஞ்சமி நோன்பு விரதம்னு சொல்லுவோம். அப்படியே அந்த பஞ்சமி வந்து விரத நாளாக கூட வழிபாட்டு நாளாகவும் கூட வரும். இந்த நவராத்திரியில் வெள்ளிக்கிழமையில் இந்த பஞ்சமி வருகிறது. இந்த நாளில் அம்பிகை இடத்துல புத்திரப்பேறு வேண்டினா கட்டாயம் அடுத்த நவராத்திரிக்குள்ளே புத்திரப்பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐதீகமானது இருக்கின்றது. பஞ்சமின்னு சொன்னால் அந்த ஐந்துன்னு அர்த்தம். ஐந்து விதமான ஒரு பேரும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றது அர்த்தம். ஐந்துன்றது வந்து பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும் வந்து குறிப்பிட்டு எண் அந்த எண்களில் இருக்கக்கூடிய விசேஷங்களை சொல்லி கொண்டு வரலாம். அதில் வந்து அந்த எண்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்களில் வந்து நிறைய விஷயங்கள் சேரும். பஞ்சமின்னு சொல்லக்கூடியது வந்து அந்த ஐந்து பூதங்கள்னால் ஐந்து தான், அது வந்து அடுத்ததாக மாறாது. உதாரணமாக நான்குன்னு சொன்னால் நான்கு திசைகளை சொல்லலாம்.
ஆனால் திசைகள் வந்து வாஸ்து சாஸ்திரத்தின்படி நான்கிலிருந்து எட்டு ஆகும், எட்டுலேருந்து பதினாறு ஆகும், பதினாறுலேருந்து முப்பத்தி ரெண்டாக கூட வந்து கொண்டு இருக்கும். அது வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆறு சுவைகள்னு சொல்லலாம். ஒரு சுவையோடு ஒரு சுவையை சேர்க்கும்போது இன்னொரு சுவை கூட வரும். ஆனால் இந்த ஐந்துன்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஐந்து தான் அது இருக்கும். அதனால தான் வந்து இந்த அண்டமும் பிண்டமும் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கும். அதனால தான் வந்து சுபிக்ஷமாக ஒரு காலம் இல்லைன்னு சொன்னால் பஞ்சம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு நம்ம சொல்லணும். அந்த பஞ்சபூதங்களுடைய நிலை வந்து சரியாக இல்லைன்னு சொன்னால் இயற்கையில் அந்த நிலை ஏற்படும், உடலில் வந்து நோய்கள் ஏற்படும். அதனால் பஞ்சமின்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமானது. அது வந்து நவராத்திரிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் வந்திருக்கிறதுனால இன்றைய நாளில் அம்பிகையை விசேஷமாக வழிபடலாம். இன்றைக்கு வந்து அம்பிகை வந்து வராகியாக வழிபடக்கூடிய ஒரு அம்சமும் கூட மிகச்சிறப்பாக இருக்கிறது. அப்படியாக இந்த நாளில் வந்து வழிபாடு முக்கியம். குறிப்பாக என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது புத்திர பேறு சம்பந்தமாக எப்படிப்பட்ட தடை தாமதம் தோஷம் இருந்தாலும் கூட அது வந்து இந்த நாளில் நிவர்த்தி ஆகும். அந்த ஐந்து அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷனுடைய ஐந்தாம் இடத்துல தான் சூரியன் இருக்கார். அந்த சூரியனுடைய அனுகிரகம் இருந்ததுன்னா வம்சம் விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு நாளினுடைய தொடக்கமாக அது இருக்கும். அதனால் இந்த பஞ்சமி நாள்னு சொல்லக்கூடியது வராகி வழிபாடு செய்யக்கூடியது. யாருக்கெல்லாம் வந்து புத்திர பேர் சம்பந்தமான பிரச்சனை உடல் ரீதியாக இருக்கிறதோ, ஜாதக ரீதியாக இருக்கிறதோ, குடும்ப ரீதியாக இருக்கிறதோ, அவர்கள்லாம் இந்த நாளில் நவராத்திரி பூஜையில் அம்பிகை இடத்துல புத்திர பேர் கிடைக்க வேண்டும் போது கட்டாயம் அது வந்து கைகூடும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன் புதன், துலா ராசியில் சந்திரன் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. துலா ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் இன்று பிற்பகல் மூன்றரை மணி அளவில் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இன்று நாள் தொடங்கும் போது சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கார். குரு பார்வையை பெறுகிறார். செவ்வாயோடு சேர்ந்து சந்திரமங்கல யோகமாக இருக்கிறது. அந்த யோகத்தினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கிறது. அந்த யோகம்னா அந்த சேர்க்கை, அந்த சேர்க்கை பெற்ற கிரகங்கள் ராசியை பார்க்கிறார்கள். அதனால் இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது. இன்று பிற்பகல் மூன்றரை மணி அளவில் எட்டாம் இடத்திற்கு சந்திரன் வரார். அப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படும். காலபுருஷ தத்துவத்தின்படி நமக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து அப்படியே ப்ரூவ் ஆகும். அப்படியே இந்த காலபுருஷ தத்துவத்தை கொண்டு நிறைய விஷயங்களை ப்ரூவ் பண்ணலாம் நம்ம. ஆமாம் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி மேஷராசி முதல் ராசியாக இருக்கிறது அல்லவா, அதனால் உங்களுடைய ராசிக்கு காலபுருஷ தத்துவத்தினுடைய பலன் வந்து அப்படியே பொருந்தக்கூடியதாக இருக்கும். அதாவது நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்திற்கு வரும்போது அவருக்கு வந்து நீச்சம்ன்ற ஒரு நிலை அடைகிறார். அதனால சந்திராஷ்டமம், எட்டில் சந்திரன் இருந்தால் சந்திராஷ்டமம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி அந்த எட்டில் சந்திரன் வரும்போது அவர் நீச்ச பலம் அடைகிறார் அப்படின்றதுனால, அவர் நான்காம் அதிபதின்றதுனால நான்காம் இட சுகஸ்தானம். ஒருத்தரால் சுகமாக இருக்க முடியாது. சுகமாக, நிம்மதியாக, ரிலாக்ஸ்டாக, ஓய்வாக, கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுன்றது கஷ்டமாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் ஈஸியாக இருக்கக்கூடிய வேலைகள், உங்களுக்கு பலன் கிடைக்கிறது, அதுபோல் சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள், இதெல்லாம் வந்து காலையிலேருந்து செஞ்சு முடிச்சிடணும். மாலை நேரத்தில் வந்து கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலைகள் அல்லது ஆலய தரிசனம் செய்கிறது, தர்ம காரியம் செய்கிறது, அப்படியாக பிளான் பண்ணிக்கிறது நல்லது. அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாளின் சந்திராஷ்டம தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாலை நேரம் முழுக்கவே அப்படி தான் இருக்கும். அதனால் வந்து மாலையில் ஒன்று கோயிலில் இருக்கணும், அல்லது படிச்சுட்டு இருக்கணும், அல்லது வேலை பார்த்துட்டு இருக்கணும். அப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட உங்களுடைய பணிகள் அனைத்தும் நல்லபடியாக நடந்துடும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். குழப்பத்தோடு இருக்கும்போது கொஞ்சம் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய யோகமானது வந்துடும். அதனால் தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். இன்றைய நாளில் வந்து இந்த பஞ்சமி திதி இருக்கிறதுனால வராகியை வந்து வழிபடலாம். வீட்டில் குழு வச்சுருந்தா, நவராத்திரி விரதம்லாம் கடைபிடிச்சிட்டு இருந்தால் இன்றைய நாளில் கட்டாயமாக ஒரு அஞ்சு பேரை வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து தாம்பூலங்கள் கொடுக்கலாம். நல்ல பலன் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, அற்புதமான பலனை இன்றைய நாளில் நீங்கள் அடைய போகிறீங்க. குறிப்பாக உங்களுக்கு வந்து தடைப்பட்ட காரியம்லாம் நடக்கப் போகிறது. சந்திரன் வந்து முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருப்பார். அதை சகோதர ஸ்தானம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த சந்திரன் ஆறு ஏழாம் இடங்களுக்கு வரக்கூடிய நிலை. ஆறாம் இடத்திற்கு வரும்போது அந்த காரிய ஜெயமானது உங்களுக்கு உண்டாகும். அதற்கு வந்து உடன் இருக்கக்கூடியவர்களோ உடன் பிறந்தவர்களோ உதவி செய்வார்கள், துணையாக நிற்பார்கள். ஏழாம் இடத்திற்கு சந்திரன் வரும்போது சகோதரர், அதாவது அக்கா இருக்காங்க, கல்யாணம் ஆகி செட்டிலாக இருக்காங்கன்னா அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து தம்பிக்கு தங்கைக்கு வந்து கல்யாணத்துக்காக பார்க்க முன் வருவாங்க. அப்படி பார்க்கும்போது திருமணம் நடக்கும். இப்படியான விஷயங்களை இன்றைய நாளில் சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெறலாம். ஆனால் திட்டமிட்டு காரியம் செய்யணும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் வளர்ச்சி முன்னேற்றம் காணலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது பிரச்சனை வரும்போது விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்கணும். இன்றைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. மிதுனராசி அன்பர்களே, இந்த நாளில் கடன் தேவைன்னா நீங்கள் முயற்சிக்கலாம். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ஐந்து ஆறாம் இடங்களில் இருக்கார். ஒன்று ஐந்தாம் இடத்தில் அவர் இருக்கும்போது உங்களுடைய பூர்வீக சொத்து, அல்லது நீங்கள் சம்பாதித்த சொத்து, அதை கொண்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, அதை கொண்டு வந்து நீங்கள் பிள்ளைகளுடைய கல்யாணம், கல்வி விஷயங்கள் போன்ற விஷயங்கள்லாம் வந்து தீர்மானிக்கிறது அந்த சொத்து தரக்கூடிய பலன்லேருந்து. அப்படி இல்லைன்னு சொன்னால் கடன் வாங்கி இதெல்லாம் செய்கிறது. இப்படியான விஷயங்கள் இன்றைய நாளில் நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை செய்து முடிக்க முடியும். நல்ல தைரியம் உங்களுக்கு இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேவையற்ற நபர்களிடத்திலிருந்து விலகி இருக்கணும். தேவையற்ற செயல்களை செய்யக்கூடாது, செலவுகளை செய்யக்கூடாது. ஒரு கட்டுப்பாடை நீங்கள் விதித்து கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கடகராசி அன்பர்களே, இது வந்து உங்களுக்கு சுகமான நற்பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அந்த பிற்பகல் மூன்றரை மணி அளவு வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக, உற்சாகமாக, நல்ல ஆரோக்கியமாக, நல்ல மனநிலையோடு நீங்கள் இருக்கலாம். அதன் பிறகு சந்திரன் ஐந்தாம் இடத்திற்கு போகிறார், நீச்சமாகிறார். அப்போ ஏதோ ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் தொய்வாகும். அதனால் நீங்கள் எதுவும் முக்கியமான விஷயங்கள்லாம் இருந்தது சொன்னால் இன்று காலையிலிருந்து செஞ்சு முடிச்சிடணும். மாலை நேரத்துலேருந்து வழக்கமான பணிகளை செய்யலாம். கோயில் குளங்களுக்கு போகிறது, பூஜை, குழு இதில் வந்து பங்கேற்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். ஆகார நியமம் ஆரோக்கியத்திற்கு முக்கியம், அவசியம். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான நல்ல பலனை பெறலாம். நல்ல வீடு, வாகனம், ஆபரணங்கள் இதெல்லாம் அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை எடுத்து மீண்டும் செய்யலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து நினைத்தது நடக்கப் போகிறது. நீங்கள் வேண்டிக் கொண்டது நடக்கப் போகிறது. நேர்த்தி கடன்கள்லாம் போய் நீங்கள் நிறைவேற்றுவதற்கு பிளான் பண்ணலாம். அப்படியாக வேண்டுதல் நிறைவேறுவது, பிறரிடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறீங்கன்னா அவங்க ஏற்றுக்கொள்வது, ஒரு விண்ணப்பம் போடுறீங்கன்னு சொன்னால் அது ஓகே ஆகிறது. அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இன்றைக்கு வேலைக்கான முயற்சியை செய்யலாம். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அங்கே கிடைக்க வேண்டிய சலுகைகளுக்காக முயற்சி செய்யலாம். என்ன படிக்கிறதுன்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு அப்ளை பண்ணலாம். வெளிநாடு போகணுன்னா அதற்காக முயற்சிகளை செய்யலாம். அனுமதியெல்லாம் இப்போ கிடைப்பதற்கு இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மகத்தான நல்ல பலனை பெறுவீங்க. பிறருடைய துணை அவசியம், அல்லது பிறர் வந்து தடுக்காமலாச்சும் இருக்கணும். அதாவது உபகாரம் பண்ணலன்னா கூட உபதிரவம் பண்ணக்கூடாதுன்னுவாங்க இல்லையா? பிறர் வந்து அதுபோல் உங்களுக்கு இன்றைய நாள் உபகாரம் பண்ணணும், இல்லைன்னா உங்களுக்கு எந்த கெடுதலையும் அது செய்யாமல் இருக்கணும். அதில் நீங்கள் முனைப்போடு இருக்கிறது நல்லது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான பலனை பெற முடியும். உங்களுடைய சௌகரியங்களில் அதிகப்படுத்திக்கலாம். வீட்டு உபயோகப் பொருளோ தேவையான பொருளோ வாங்கி மகிழக்கூடிய யோகமானது இந்த நாளில் இருக்கிறது. வாகனங்களை வந்து சீர் செய்து கொள்ளலாம், வீட்டை அழகுபடுத்தலாம். இதை பற்றியெல்லாம் இப்போ நீங்கள் செய்யும்போது பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெறக்கூடிய யோகமானது இருக்கிறது. பெரியவர்களுடைய வழிகாட்டுதல், அறிவுரை, ஆசி உங்களுக்கு துணையாக இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். காரிய ஜெயம் உண்டாகும். பிறருடைய துணையினால் உங்களுடைய வேலைகள் நடக்கும். லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பண வரவு. அவர் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால முயற்சியில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும்போது பிறர் வந்து ஹெல்ப் பண்ணால் அது வந்து சரியாகும். ஏன்னா சந்திரன்னு சொல்லக்கூடியவர் வந்து நீச்சம் அடைகிறாருன்னு சொன்னால் தனித்து செயல்படுறதை விட பிறருடைய கூட்டு முயற்சியினால் பலன் கிடைக்கும். ஏன்னா அவர் லாபாதிபதியாக இருக்கார். அந்த ஸ்தானத்தில் வந்து நண்பர்களோ மூத்த சகோதரர்களோ வருவாங்க. அப்போது அந்த இடம் வந்து அவர் போய் நீச்சம் அடைகிறாருன்னு சொன்னால் சகோதர ஸ்தானத்திலே மறுபடியும் வந்து நீச்சம் அடைகிறார். அதனால் எல்லாரும் சேர்ந்து வேலை பார்க்கும்போது அதில் வெற்றி கிடைக்கும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கக்கூடிய பலவீனம்லாம் குறைஞ்சி எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய பலன்லாம் அங்கே சேரும் அப்படின்றதாக நம்ம எடுத்துக்கலாம். உத்தர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உத்தமமான நல்ல பலனை பெற முடியும். ஆனால் திட்டமிடுதல், தெளிவு இது தேவை. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருப்தியாக இருப்பீங்க. சந்தோஷமாக நீங்கள் இருக்க முடியும். அதற்கான நல்ல செய்தி கிடைக்கும். பிறருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் சமயோசிதமாக நடந்து கொள்ளணும். சூழ்நிலைக்கு ஏற்பவா ஏற்ப நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகிறது, அதுக்கேற்றவாறு பேசுறது, முடிவு எடுக்கிறது அப்படின்ற விஷயங்கள் செய்யும்போது இது நல்ல பலன் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். துளாராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் பேச்சாற்றல்னால காரியம் சாதிப்பீங்க. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து ராசியில் இருக்கார். அதன் பிறகு இரண்டாம் இடத்திற்கு போய் நீச்சம் அடையும் போதும் கூட குருவுடைய சாரத்திலேயே அவர் வந்து தொடர்ந்து இருப்பார். குருவுடைய சாரத்தில் சந்திரன் இருக்கும்போது, இரண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களால் வந்து மிகச்சிறப்பாக பேச முடியும். ஏன்னா நீங்கள் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள். அப்போ குரு வந்து ஆதிக்கம் பண்ணும்போது வழக்கமாக பேசுகிறத விட இன்னமும் சிறப்பாக பேச முடியும். வழக்கமாக வந்து ஒரு கம்பீரத்தோட எனக்கு எல்லாம் தெரியும், என்னால் முடியும் அப்படின்னு பேசக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா இன்றைய நாளில் பக்குவமாக பிறரோடு சேர்ந்து நம்ம கையில் என்ன இருக்குது, சேர்ந்து வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இறங்கி வந்து பேசுவீங்க. அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள் விட்டு கொடுப்பதன் மூலமாக. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால கோவிலுக்கு போகிறது, அர்ச்சனை பண்ணுறது, பெரியவர்களிடத்தில் ஆசை பெறுவது, தர்ம காரியத்தில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வது, இதெல்லாம் உங்களுக்கு பலனை தரும். இதெல்லாம் எதுவுமே முடியலன்னா கூட ஆகார நியமத்தை நீங்கள் கடை கொண்டு கடைப்பிடித்தா போதுமானது. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திரன் வந்து பாக்யாதிபதி. நாள் தொடங்கும் போது பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கார். பிற்பகல் மூன்றரை மணி அளவில் ராசிக்குள்ளே வரார். அந்த சந்திரன் ராசிக்குள்ளே வரும்போது குருவுடைய சாரத்தில் இருப்பார். பன்னிரெண்டில் இருக்கும்போது குருச்சாரம் குருவுடைய பார்வையை பெற்றிருப்பார். குருவுடைய தாக்கம் சந்திரன் மீது அதிகமாக இருக்கிறதுனால இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். எப்படி இருக்கும்னா, எட்டில் குரு இருக்கார். குருவால் நேரடியாக இப்போது உங்களுக்கு நன்மையை செய்ய முடியாத ஒரு நிலை இருக்குது. அவர் போய் மறைந்து இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கார் அப்படின்றதுனால, அப்போ அவர் சந்திரனை பார்க்கறதுனால, சந்திரன் பாக்யாதிபதின்றதுனால யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்.
பிறர் சொல்லக்கூடிய அறிவுரைகளை கேட்டுக்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். பிறர் சொல்லும்படியாக வேலை பார்த்தாலோ பிறர் கற்றுக் கொடுக்கும்படியாக படித்தாலோ இன்றைய நாள் பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து ஏதோ ஒன்று செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஒருத்தர் வந்துட்டு இது சரியாக வராது வேண்டாம்னா விட்டுடணும். இது செய்யுன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். அப்படியாக இன்றைய நாள் நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் நடப்பில் இருக்கிறதுனால ஆகார நியமத்தை கடைபிடிக்கிறது, தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அற்புதமான பலனை பெறுவீங்க. குறிப்பாக இன்றைக்கு ஏதாவது பயணங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் அது வந்து ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கும், நல்ல பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது நல்ல செய்தி கிடைக்க பெறுவீர்கள். தனுராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. குரு ராசியை பார்க்குறார், சந்திரனை பார்க்குறார், குருவுடைய சாரமே சந்திரனுக்கு கிடைக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது, பண வரவு கிடைக்கப் போகிறது, அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். சந்திரன், செவ்வாய், குரு இவங்கெல்லாம் வந்து தொடர்பு பெறுகிறார்கள். இதில் சந்திரன் சொல்லக்கூடியவர் வந்துட்டு உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருந்த போதும் கூட ஏதாவது ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய சக்தியை அவர் வந்து ஏற்படுத்துவார். செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் அதிபதியாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக வந்துடுவார். அதனால் பிள்ளைகளை வந்து நல்லா செட்டில் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய செலவு செய்வீங்க. இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு மேற்சொன்ன விஷயங்கள்லாம் பலன் தரக்கூடிய நாளாக அமைகிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை அனுசரித்து போக வேண்டியது இருக்கும், அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள், அதிக பண வரவை இந்த நாளில் பெற முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெய்வ வழிபாடு, பெரியவர்களிடத்தில் ஆசி, இதனால நல்ல பலன் பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, கலத்திரஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ராசிக்கு பத்து மற்றும் பதினோராம் பாவங்களில் இன்றைய நாளில் சஞ்சரிக்க போகின்றார். அப்போது வாழ்க்கை துணைக்கு உடம்பு சரியில்லை, இப்போ கணவன் சொல்லும்போது மனைவிக்கு உடல்நிலை சரியில்லைன்னா சரியாகும், மனைவி வேலை தேடுறாங்கன்னா வேலை கிடைக்கும். அப்போது மனைவி வந்து மகர ராசியாக இருந்தால் கணவனுக்கு வேலை கிடைக்கும், உடம்பு சரியில்லைன்னா உடம்பு சரியாகும். இப்படியாக வாழ்க்கை துணைக்கு நல்லது நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான யோகமானது ஏற்படுகிறது என்பதாக சொல்லலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் அன்றைய நாளில் பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப நிதானமாக கவனமாக இருக்கணும். சொத்துக்கள் விஷயத்தில் அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றம் காண்பீர்கள், வளர்ச்சி அடைவீர்கள், லாபம் பெறுவீர்கள். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் சகோதரரிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.
கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்துட்டு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக வந்து தேக ஆரோக்கியம், மனநலம் நன்றாக இருக்கும். எதனாலன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை, அஷ்டமத்தில் சூரியன் புதன் இப்போ சஞ்சரிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைய நாளில் சந்திரனுக்கு குருவுடைய தொடர்பு அதிகமாக இருக்கின்றது. அதனால் உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்திற்கு எது செய்யணும் செய்யக்கூடாதுன்றது தெரிஞ்சிடும். உங்களுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய உணவு எது, எது ஒத்துக்கொள்ளாது என்பது தெரிஞ்சிடும். யாராலும் உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு கூட கண்டுபிடிச்சிட முடியும். அப்போ இதெல்லாம் தெரிந்து கொள்ளும்போது பிரச்சனைகளை சரி செய்து சந்தோஷமாக நிம்மதியாக உங்களால் இருக்க முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிறைய முயற்சி செய்வீங்க, நிறைய வேலை பார்ப்பீங்க, பலன் கிடைக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் வேலை கொஞ்சம் முயற்சி நிறைய லாபத்தை பெற முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதிர்காலம் பற்றி திட்டமிடுறது, எதிர்காலத்திற்காக பிளான் பண்ணுறது, சேவிங்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, இன்சூரன்ஸ் போன்ற விஷயங்களை பற்றியெல்லாம் சிந்திக்கலாம். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய சந்திராஷ்டமம் பிற்பகல் மூன்றரை மணி அளவில் முடிவுக்கு வரப்போகிறது. அது வரைக்கும் எட்டாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருக்குது. உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால் போதுமானது, எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பிற்பகல் மூன்றரை மணி வரைக்கும் எட்டில் சந்திரன் செவ்வாய் இருக்கிறதுனால உணர்ச்சி வசப்படக்கூடாது. பண விஷயங்களில் அதிகமான கவனம், எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்கணும். பணம் புழக்கம் உங்கள் கையில் இருக்குன்னு சொன்னால் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுக்காக ஏதோ ஒரு பணம் செலவு பண்ணுறீங்கன்னா கரெக்டாக தான் பண்ணுறோமா, அது வந்து ஒர்த்தா, இது செய்யலாமா, பலன் தருமா, இப்படியாக நீங்கள் சிந்தித்து கொள்ளலாம். பிற்பகல் மூன்றரை மணிக்கு பிறகு எல்லாம் சாதகமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். எதற்கும் அவசரப்படக்கூடாது. குறிப்பாக வந்து செலவு பண்ணுறதற்கு அவசரப்படக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெறுவீர்கள். பிற்பகல் மூன்றரை மணிக்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு பயணம் பண்ணுறது, புது விஷயங்களை படிக்கிறது, தெரிந்து கொள்வது, புது நபர்களுடைய அறிமுகம், வீட்டுக்கு வந்து விருந்தினர் வர்றது, இப்படியான பலன் இருக்குது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கல்விக்காக அதிக முக்கியத்துவம் தரலாம். படிக்கிறதுக்கு, கற்றுக்கொள்வதற்கு நிறைய முக்கியத்துவம் தரலாம். படிக்கிற பிள்ளைகள், உத்தியோகஸ்தர்கள் கூட வேலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் வந்து அதில் நஷ்டம் தர்றதுக்கு என்ன விஷயம், லாபம் வர்றதுக்கு என்ன விஷயம், அதை பற்றிலாம் நிறைய பார்த்து தெரிஞ்சு அனுபவ ரீதியாக எல்லாத்தையும் ரீசெக் பண்ணுறது, அடுத்து என்னவாக போகுது எதிர்காலம், நம்ம பிஸ்னஸ் எப்படி இருக்கும், இதெல்லாம் பற்றி சிந்திக்கிறது, இதற்கெல்லாம் உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.